கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறார். கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் அற்புதங்களை செய்வாரோ என்று நீங்க நினைக்கலாம். அப்படி அல்ல. யாரெல்லாம் இயேசுவை விசுவாசித்து, இயேசு எனக்காக தான் மரித்தார், இயேசு என்னுடைய பாவத்துக்காக தான் மரித்தார், இயேசு என்னுடைய சாபத்துக்காக தான் மரித்தார், இயேசு என்னுடைய அக்கிரமங்களுக்காக தான் மரித்தார், இயேசு என்னுடைய வியாதிக்காக தான் மரித்தார், இயேசு என்னுடைய கடன் பிரச்சனை மாறும்படியா எனக்காக மரித்தார், அவர் எனக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நான் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார். இயேசு எனக்காக மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்பி இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார் என்று யாரெல்லாம் இயேசு மேல நம்பிக்கை வச்சு விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாருமே அவருடைய பிள்ளைகளாய் நாம் மாறிவிடுகிறோம்.